ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த பிச்சிப்புத்தூர் கிராமத்திலே இருக்கக்கூடிய MRF தனியார் டயர் தொழிற்சாலை. அந்த டயர் தொழிற்சாலையிலே இன்றைக்கு சுமார் 1400 பேர் நிரந்தரமாக பணியாற்றி வருகிறார்கள். அங்கே பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு 4 வருடத்திற்கு ஒரு முறை ஊதிய உயர்வு ஒப்பந்தம் போடணும். ஊதிய உயர்வு ஒப்பந்தம் போட வேண்டும் என்று சொன்னால் அந்த தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களை, அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கங்களை எல்லாம் அழைத்து பேசி 12-3 ஒப்பந்தம் போடணும். இதுதான் கடந்த கால வரலாறு. ஆனால் இன்றைக்கு ஏப்ரல் மாதம் போட வேண்டிய ஊதிய ஒப்பந்தம் 5 மாதமாகியும் ஊதிய ஒப்பந்தம் போடாமல் இந்த MRF தொழிற்சாலை இன்றைக்கு தொழிலாளர் விரோதமாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த விடியா திமுக ஆட்சியிலே 5 மாதமா ஊதிய ஒப்பந்தம் போடாம இழுத்தடித்து வந்தது. எங்களுடைய அண்ணா தொழிற்சங்கம், MRF அண்ணா தொழிற்சங்கம் ஊதிய ஒப்பந்தத்தை உடனடியாக போடணும். இன்றைக்கு மின் கட்டணம் உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, பால் விலை உயர்ந்து போச்சு, அத்தியாவசிய பொருட்கள் விலைவாசி உயர்ந்து போச்சு, கட்டுமான பொருட்கள் விலைவாசி உயர்ந்து போச்சு. இந்த விடியா திமுக ஆட்சியிலே எல்லாமே விலை உயர்ந்து போச்சு. அதனால இந்த தொழிற்சாலையிலே சுமார் 10 வருடம் பணிபுரிந்து வருகின்ற அந்த சர்வீஸை வைத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு 15,000 ஊதிய உயர்வு கொடுக்கணும். 10லிருந்து 20 வருஷம் சர்வீஸில் இருக்கிறவர்களுக்கு ரூபாய் 20,000 ஊதிய உயர்வு கொடுக்கணும். 20 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 25,000 ரூபாய் ஊதிய உயர்வு கொடுக்கணும்னு சொல்லி அண்ணா தொழிற்சங்கம் நிர்வாகத்திட கோரிக்கை வச்சு. ஆனால் அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய கோரிக்கை ஏற்கவில்லை. இங்கே இருக்கக்கூடிய மொத்தம் 8 சங்கம், அந்த 8 சங்கத்திலே 7 சங்கத்தினுடைய கோரிக்கைகளை இந்த தனியார் டயர் தொழிற்சாலை நிறுவனம் செவிசாய்க்கல. செவிசாய்க்காமல் இன்றைக்கு இரவோடு இரவாக இன்றைக்கு நேற்றைக்கு இந்த தொழிற்சங்கங்கள் எல்லாம் அழைத்து பேசாமல் இன்றைக்கு இந்த தொழிற்சங்கங்களுக்கும் நிறுவனத்திற்கும் இன்னைக்கு தொழிலாளர் ஆணையத்திலே தாவா நிலையில் இருக்கும் போது அந்த தாவா மீது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த விடியா திமுக அரசு நடவடிக்கை எடுக்காத நிலையில் இன்றைக்கு அவசர அவசரமாக இந்த டயர் தொழிற்சாலை நிறுவனம் இன்றைக்கு 18-1 ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. 18-1 ஒப்பந்தம்னா ஒரே ஒரு தனக்கு வேண்டிய தனக்கு கைம்பாவையாக இருக்கக்கூடிய ஒரு சங்கத்தை வைத்துக்கொண்டு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தொழிலாளர் விரோத போக்கை இன்றைக்கு இந்த டயர் தொழிற்சாலை கையாண்டிருக்கிறது. என்னன்னு சொன்னா இன்றைக்கு அந்த 18-1 ஊதிய ஒப்பந்தப்படி இன்றைக்கு 27 வருஷம் சர்வீஸ் பண்ணவங்களுக்கு 27 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருந்தா அவங்களுக்கு வெறும் 9,000 ஊதிய உயர்வு. 27லேருந்து 37 வருஷம் சர்வீஸ் பண்றவங்களுக்கு 14,000 ஊதிய உயர்வு. இன்னைக்கு பிச்சை போட்ட மாதிரி இன்றைக்கு தொழிலாளர்களுக்கு, உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள், இந்த டயர் தொழிற்சாலை என்பது அந்த தொழிற்சாலையிலே பணிபுரிகிற ஒரு தொழிலாளர்களுக்கு கேன்சர் வரும், டிபி நோய் வரும், நோயெல்லாம் வரும். ஆனால் இன்றைக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம், ஒரு நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் உழைப்பிற்கேற்ற ஊதியம் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் உழைப்பை மட்டும் வாங்கி கொண்டு இன்றைக்கு ஊதியத்தை இன்றைக்கு குறைத்து இந்த நிர்வாகம் கொடுத்திருக்கிறது. அதை வலியுறுத்தி தான் இந்த தொழிலாளர்களை, நிரந்தர தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு தரணும். இன்னைக்கு விலைவாசினா ஏறி போச்சு, இன்னைக்கு கல்வி கட்டணமெல்லாம் ஏறி போச்சு, குழந்தைகளை படிக்க வைக்க முடியவில்லை, ஊதிய உயர்வு தரணும் சொல்லிதான் எங்களுடைய அண்ணா தொழிற்சங்கம் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதமாக தொடர்ந்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறது. ஒரு ஜனநாயக நாட்டிலே தொழிலாளர்கள் போராடுவதற்கு உரிமை இருக்கிறது. நம்முடைய பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே அந்த தொழிலாளர் போராட்டத்திற்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். தொழிலாளர்கள் எல்லாம் போராட்டம் வாயிலாக தான் வென்றெடுக்க முடியும், அவர்கள் ஊதிய உயர்வு பெற முடியும் என்ற அடிப்படையில் தான் அரசியலமைப்பு சட்டத்திலே தொழிலாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த விடியா திமுக ஆட்சியிலே இன்றைக்கு தொழிலாளர்கள் ஊதிய உயர்வுக்கு போராட முடியவில்லை.
அவர்களுக்கு சார்பாக ஒரு மக்கள் பிரதிநிதி வந்தாலும் கூட போராட முடியவில்லை. இன்றைக்கு இந்த டயர் தொழிற்சாலை ஒரு பக்கம் தொழிலாளர்களை மிரட்டுகிறது, ஒரு பக்கம் காவல்துறை தொழிலாளர்களையும் தொழிலாளர்களுக்கு உறுதுணையாக வருபவர்களையும் அடக்குமுறை கையாளுகிறது. தொழிலாளர்களுக்காக போராடினால் கைது செய்கிறார்கள். இது எந்த நாட்டில் நடக்குதுன்னு தெரியல. நம்ம பாகிஸ்தான்ல இருக்கிறோமா இல்ல இந்தியாவில் இருக்கிறோமானே எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த காவல்துறை இன்றைக்கு இந்த நிறுவனத்திற்கு கைம்பாவியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர் நலத்துறை, chennai யிலே தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர் நலத்துறை அந்த போர்டை எடுத்துட்டு முதலாளிகள் நலத்துறைன்னு வச்சா நல்லா இருக்கும். 6 மாதமா இந்த தொழிற்சங்கங்கள் அந்த தொழிலாளர் நல ஆணையர் IAS Raman அவரிடத்தில் கூட கொடுத்தோம். அவர் கூடுதல் ஆணையர் யாஸ்மின் இடத்திலே கொடுத்திருக்கிறார். யாஸ்மினும் இந்த தொழிலாளர்களை பற்றி கவலைப்படவில்லை. அங்கு இருக்கக்கூடிய IAS ராமனும் இந்த தொழிலாளர்களை பற்றி கவலைப்படவில்லை. இன்றைக்கு தாவா நினைவிலே இருக்கும் போது ஒரு நிறுவனம் தைரியமாக ஊதிய ஒப்பந்தத்தை வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால் இதை விட ஒரு கேடுகட்ட ஆட்சி எந்த நாட்டில் நடக்காது. தொழிலாளர்களுக்கு விரோதமான ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த ஊதிய ஒப்பந்தத்திலே கூட இங்க இருக்கக்கூடிய தொழிலாளருடைய பெற்றோர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டம் கொடுக்கல, பெற்றோர்களுக்கே கொடுக்கவில்லை. இன்னைக்கு தொழிலாளர்கள் எல்லாம் தன் பெற்றோர்களை காப்பதற்காக தான் வந்து வேலையை செய்யறான். ஆனா அந்த தொழிலாளர்களை காப்பாற்றுவதற்காக கூட அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்திலே கொடுக்கவில்லை. தொடர்ந்து இந்த டயர் தொழிற்சாலை இந்த தொழிலாளர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே தொழிலாளர்களுக்கு நான் சொல்வது என்னவென்று சொன்னால், இந்த ஒப்பந்தம் 12-3 ஒப்பந்தம் போட்டே ஆக வேண்டும். அண்ணா தொழிற்சங்கம் ஊதிய உயர்வு, எந்த ஊதிய உயர்வு கேட்டதோ அந்த ஊதிய உயர்வு கண்டிப்பாக இந்த நிர்வாகம் கொடுக்கின்ற வரை நம்ம அண்ணா தொழிற்சங்கம் போராடும், நீதிமன்றத்துக்கு செல்லும். நிச்சயமாக அண்ணா தொழிற்சங்கம் இங்க இருக்கிற தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு பெற்றுத்தரும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சுப்பிரமணிய பாரதியார் சொல்லியிருக்கிறார். தொழிலாளர்களே, நீங்கள் ஒன்று சேருங்கள். இன்றைக்கு திருட்டுத்தனமாக, இன்றைக்கு கொள்ளைப்புறமாக ஒரு ஊதிய ஒப்பந்தத்தை போட்டுவிட்டு இன்றைக்கு தொழிலாளர்களிடத்திலே வீடு வீடாக சென்று இன்றைக்கு கையெழுத்து வேட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய தொழிலாளர்களுடைய விரோத போக்கு.
அவர் ஒப்பந்தம் போட வேண்டும் என்று சொன்னால் அவர் தேர்தல் நடத்திவிட்டு ஒப்பந்தம் போட்டிருக்கணும். இன்றைக்கு ஒரு தொழிற்சங்கம் தொழிலாளர்களால் எல்லாம் சேர்ந்து ஒரு தொழிற்சங்கத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க, பதிவு பண்றாங்க. அந்த நிறுவனத்தை கூட எல்லா தொழிலாளர்களும் போய் பேச முடியாது. அந்த தொழிற்சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் தான் அந்த நிர்வாகத்திடம் பேசணும். அதுக்கு தான் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த நிர்வாகம் தொழிற்சங்கங்கள் நிர்வாகிகள் எல்லாம் உதாசீனப்படுத்திவிட்டு வீடு வீடாக சென்று இன்றைக்கு திருட்டுத்தனமாக, இன்றைக்கு கொள்ளைப்புறமாக இன்றைக்கு தொழிலாளரிடத்திலே கையொப்பம் பெற்று வருகிறார்கள். அது மட்டுமல்ல, வேலை செய்யும் இடத்திலே மிரட்டி கையெழுத்து வாங்குகிறார்கள். இதெல்லாம் செல்லாது, இதெல்லாம் கண்டிப்பாக செல்லாது. ஆகவே இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாரும் ஒன்று சேருங்க, கையெழுத்து யாரும் போடாதீங்க. நீதிமன்றத்திலையும் நிலுவையில் இருக்குது. நமக்கு அண்ணா தொழிற்சங்கத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொழிற்சங்கம், ULF தொழிற்சங்கம் நம்ம அதிமுக ஆதரவு கொடுத்திருக்குது. இன்னைக்கு நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்குது. ஆகவே தொழிலாளர்கள் எல்லாம் நீ யாரும் கையெழுத்து போடாதீங்க. இது வந்து உங்களை மட்டுமல்ல, இந்த தொழிற்சாலை எதிர்காலத்திலே வரக்கூடிய தொழிலாளர்கள் அவர்கள் நலன் நம்ம பார்க்கணும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு 15 வருடமாக 20 வருடமாக இன்றைக்கு ஒப்பந்த தொழிலாளர்கள் தன் வியர்வை சிந்தி இன்றைக்கு உழைப்பை தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நீங்கள் ஒரு பாதையாக வழிகாட்டியாக இருக்கணும். வழிகாட்டியாக அவர்களுக்கு ஒரு நல்லன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நிரந்தர தொழிலாளர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து அந்த டோல் 3 ஒப்பந்தம் போடுகின்ற வரை நாம் போராட வேண்டும். ஊதிய உயர்வு இன்றைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வின் அடிப்படையிலே இன்றைக்கு அண்ணா தொழிற்சங்கம் கூறியுள்ள அந்த ஊதிய உயர்வு கிடைத்தால்தான் ஓரளவுக்கு தொழிலாளர்கள் நிம்மதியாக இருக்க முடியும். ஆகவே அண்ணா தொழிற்சங்கத்திற்கு நீங்கள் ஆதரவு தாருங்கள். இன்றைக்கு அவசர அவசரமாக அவசர கதியில் அள்ளி தெளித்தார் போல் இந்த தொழிலாளருடைய நலனை பார்க்காமல் இன்றைக்கு தொழிலாளர்களுக்கு விரோதமாக இன்றைக்கு ஊதிய ஒப்பந்தத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்தை அதிமுக கண்டிக்கிறது, அந்த சங்கத்தையும் அதிமுக கண்டிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் தொடர்ந்து போராடுங்கள், வெற்றி பெறுவோம், நிச்சயமாக ஊதிய உயர்வு நாம் பெறுவோம் பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து.